படைத்தல் படைத்தலின் பக்க விளைவுகள்லாம் அளவுல முடியாது. படைத்தல் விசேஷமானது. இந்த பிரபஞ்சம்ல இன்னும் இன்னும் நிறைய இருக்கும், நிறைய விதமான உயிரினங்கள் இருக்கும், நம்ம பார்க்கல, அவசியமும் இல்லை. நான் வந்துக்கிறேன், நான் கொண்டாட்டமாக இருக்கணும், நான் போகணுன்னு மட்டும்தான் இங்கே பார்க்க முடியுமே தவிர படைத்தலெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் முடிவுக்கு வரவே முடியாது. விதவிதமான பூச்சி. நேற்று குருசில் போய் நிற்கும்போது ஒரு புழு அந்த பக்கம் வெளியே இருந்து பார்த்துன்னு இருந்தது ஜன்னலில், வித்தியாசமாக இருந்தது. வாழ்நாளில் நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம், நிறைய பார்க்காத விஷயம் எனக்கு இருக்கும், பட் என் கண் முன்னாடியே வந்து நிற்கிது. நீங்கள் பட்டாம்பூச்சிங்கெல்லாம் பார்ப்பீங்க, டிசைன்லாம் இருக்கும், எல்லா பேட்டர்னும் ஒரே மாதிரி இருக்காது. சில இடத்துல பார்ப்பீங்க ஒரே மாதிரியான பட்டாம்பூச்சி ஒரே பேட்டர்னில் இருக்கும் கும்பலாக. அப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு இல்லை, புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. படைப்புகள் பலவிதமாக இருக்கும், பக்க விளைவுகளும் பலவிதமாக தான் இருக்கும். பக்க விளைவுகள் நிறைய இருக்கிறதுனால வேண்டி நீங்கள் சோர்ந்து போகிறதோ படைப்புக்கு மேலே சந்தேகப்படுறதோ தப்பு. எல்லா படைப்புகளுக்கும் படைப்பாளி ஒருத்தங்கிறான், ஆனால் அவனுக்கு ஒரு வடிவம் இல்லை. எல்லா படைப்புகளும் அவனால் உருவானது, ஆனால் அவன் எதனாலையும் உருவானவன் இல்லை. எல்லாத்தையும் பிறக்க வைக்கிற ஒருத்தன் பிறக்காம இருக்கிறான். எல்லாத்தையும் செய்கிற ஒன்று எதுவும் செய்யாமல் இருக்குது. எதுவும் செய்யாத ஒன்று எல்லாத்தையும் எப்படா செய்யுதுன்னா பொருள்கிட்டே அதை கொடுத்து வச்சிருக்குது அதிகாரத்தை. நான் எனக்கு நானே தீங்கு செஞ்சுக்கிற மாதிரியான அறிவோட தான் நான் பொந்துக்கிறேன். இல்லைன்னா நானே எனக்கு நன்மை செய்கிற அறிவோட தான் நான் பொந்துக்கிறேன். எனக்கு நன்மையும் தீமையும் நானே பண்ணிக்கிற மாதிரி தான் கடவுள் என்ன பண்ணிருக்குது. ஸோ படைத்தவன் எப்படி படைச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதோட முடிவை அது கையிலே கொடுத்து வச்சுக்கிறான். எப்படி ஒரு ரோபோவை அதுவே அதோட வாழ்நாளை தீர்மானம் பண்ற மாதிரி செஞ்சு வச்சுக்குதோ அந்த மாதிரி நம்மள செஞ்சு வச்சிருக்குது. ஸோ படைத்தவன் ரொம்ப விசேஷமானவன், விதவிதமான படைப்புகளை வச்சுக்கிறான். பக்க விளைவுகள் விசேஷமானவைகள், எல்லாம் கடவுளுக்கு தேவையானவைகள். நமக்கு இங்கே வேலை இல்லை அந்த ஆராய்ச்சி பண்றது, ஏன்னா முடிவுக்கு வர முடியாது. 84 லட்சம், 84,000, 84,000 கோடி இப்படிலாம் பல பேர் பலவிதமான படைப்புகள் இருக்குதா சொன்னுக்கிறாங்க. கண்டுபிடிக்க முடியாது, அளவு கிடையாது. படைப்புல பக்க விளைவுகள் இருக்குமானா ஆமா இருக்கும், அதுவும் நம்மளால தீர்மானத்துக்கு கொண்டு வரது முடியாது. இந்த ஆராய்ச்சி மனப்பான்மையை விட்டுவிட்டு வாழ்நாளே நமக்கு 100 வருஷம் தான், இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? ஒன்றும் இல்லை. அது கூட நான் எப்படி சந்தோஷமா இருக்கலாம், எவ்வளோ தூரம் ஆனந்தமாக இருக்கலாம், அந்த மாதிரி அடிப்படையான விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுக்கின்னு சந்தோஷமா இருக்க பாருங்க. அதர்வைஸ் படைப்போம், படைப்பின் பக்க விளைவுகளையும் பார்த்துருந்தா வாழ்நாள் போதாது, அதுக்கு ஒன்றும் நீங்கள் பிறக்கலை.